பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். قل يجمع بيننا ربنا ثم يفتح بيننا بالحق وهو الفتاح العليم. وقال تعالى: ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين. وقال تعالى: ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய அழகிய பெயர்களையும் உயர்ந்த பண்புகளையும் நாம் தொடர்ந்து அறிந்து கொண்டு வருகின்றோம். அல்லாஹ் அவனுக்கு அழகிய பெயர்களும் உயர்ந்த பண்புகளும் உடைய வல்லவனாக இருக்கிறான். ஆக நாம் அந்த பெயர்களை அறிந்து கொண்டு வருகின்றோம், அதனுடைய அர்த்தங்களையும் தெரிந்து கொண்டு வருகின்றோம். அதிலிருந்து பெறப்படக்கூடிய கருத்துகளின் அடிப்படையில் நாம் எப்படி செயல்படுவது என்ற விஷயத்தையும் நாம் அறிந்து கொண்டு வருகின்றோம். எந்த கல்வியை நாம் கற்கின்றோமோ நல் அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய அமர்விலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய அல்லாஹ்னுடைய பெயர்தான் அல் ஃபத்தாஹ். அல்லாஹ் அவனுடைய அழகிய பெயர்களில் ஒன்று அல் ஃபத்தாஹ்வாக இருக்கின்றது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லும் பொழுது, நபியே, குல் யஜ்மஉ பைனனா ரப்புனா, அந்த மக்களிடத்திலே சொல்லுங்கள், நாளை மறுமையில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று திரட்டுவான். சும்ம யஃப்தஹு பைனனா பில் ஹக், நீதமான முறையில் சத்தியத்தை கொண்டு அவன் தீர்ப்பு வழங்குவான். வஹுவல் ஃபத்தாஹுல் அலீம், அவன் ஃபத்தாஹ் தீர்ப்பு வழங்கக்கூடியவனாகவும் அல் அலீம் யாவற்றையும் அறியக்கூடியவனாகவும் இருக்கிறான். ஆக அல் ஃபத்தாஹ் என்ற என்ப அந்த அல்லாஹனுடைய அழகிய சொல், அழகிய பெயருக்கு அதனுடைய அர்த்தத்தை நாம் பார்க்கும் பொழுது குர்ஆன் மற்றும் சுன்னாவிலிருந்து நமக்கு அல் ஃபத்தாஹ் என்ற வார்த்தைக்கு மூன்று விதமான அர்த்தம் நமக்கு கிடைக்கின்றது. முதலாவது, அல்லாஹ் அல் ஃபத்தாஹ், அவன் தீர்ப்பு வழங்குபவன், அவனுடைய அடியார்களுக்கு மத்தியில் நாளை மறுமையிலே நீதமான முறையில் தீர்ப்பு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் அல் ஃபத்தாஹனுடைய இரண்டாவது பொருள், அதாவது நேரடியான அர்த்தம், அவன் திறக்கக்கூடியவன், சகல விதமான பரக்கத்துகளை திறந்து விடக்கூடியவன், உள்ளங்களை திறக்கக்கூடியவன், ஹிதாயத்தை கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உள்ளங்களை திறக்கக்கூடிய வல்ல நாயனாக இருக்கிறான். மேலும் அல்லாஹ் அல் ஃபத்தாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு உதவி செய்யக்கூடியவன் நாய் நாயனாகவும் அவன் இருக்கிறான். அப்போ அல் ஃபத்தாஹ் என்ற அல்லாஹ்னுடைய பெயரினுடைய அர்த்தம் என்ன?
அல்லாஹ் அவன் தீர்ப்பு வழங்குபவன், அவன் திறக்கக்கூடியவன், உணவு அந்த வாழ்வாதாரத்தை பரக்கத்தை அல்லாஹ் திறந்து விடக்கூடியவன். மேலும் அல்லாஹ் அல் ஃபத்தாஹ் அவனுடைய அடியார்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த பெயரை அறிந்து கொண்ட நாம் அவனிடத்திலே அவன் அல் ஃபத்தாஹ்வாக இருக்கிறான், திறக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே நாம் அவனிடத்திலே நம்முடைய வாழ்வாதாரத்தை கேட்க வேண்டும். இன்னும் நம்முடைய வாழ்வாதாரத்திலே பரக்கத் அபிவிருத்தி ஏற்பட ஏற்படுத்தப்பட அவனிடத்திலேயே கேட்க வேண்டும். ஏனென்றால் அவன் வாழ்வாதாரத்தை விசாலமாக்கக்கூடியவனாக, திறந்து தரக்கூடியவனாக, பரக்கத்தை திறந்து விடக்கூடியவனாக அவன் இருக்கிறான். எனவே அல் ஃபத்தாஹ்வாக அவனிடத்திலேயே நாம் நம்முடைய வாழ்வாதாரத்தை கேட்க வேண்டும். மேலும் வாழ்வாதாரத்திலே நம்முடைய உணவிலே பரக்கத்து ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதையும் அல்லாஹ்விடத்திலே கேட்டு நாம் பெற வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா, அந்த ஊர்வாசிகள் ஆமனு அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டு வத்தகவ் அவனை அஞ்சு வாழ்ந்தார்கள் என்றால் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் மற்றும் பூமியின் பரக்கத்தின் வாயில்களை அவன் திறந்து விடுகின்றான் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ அல்லாஹ்விடத்திலேயே நாம் நம்முடைய வாழ்வாதாரத்தை கேட்க வேண்டும். இன்னும் வாழ்வாதாரத்திலும் நம்முடைய அனைத்து விஷயங்களிலும் பரக்கத்தை அவனிடத்திலேயே கேட்டு நாம் பெற வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய வாழ்வாதாரத்திலே தன்னுடைய உணவிலே பரக்கத்து நாடி அல் ரசூ அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வபாரிக் லீ ஃபீமா ரஸக்தனி, யா அல்லாஹ் எனக்கு அளித்தவற்றிலிருந்து எனக்கு நீ பரக்கத்து செய் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் இந்த துவாவை கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் மக்ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. வவஸ்ஸிலி தாரி, என்னுடைய இருப்பிடத்தை விசாலமாக ஆக்குவாயாக, அதாவது மறுமையின் விரு இருப்பிடத்தை விசாலப்படுத்துவாயாக. மேலும் வபாரிக் லி ஃபீமா ரஸக்தனி, யா அல்லாஹ் எனக்கு நீ வழங்கிய உணவிலே வாழ்வாதாரத்திலே பரக்கத்தை ஏற்படுத்தி கொடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துவாவை தொழுகையில் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அஹ்மதிலே ஹசன் தரத்திலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே அல்லாஹ்விடத்திலேயே அல் ஃபத்தாஹாக இருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனிடத்தில் நாம் உணவை வாழ்வாதாரத்தை கேட்க வேண்டும். அதிலே பரக்கத்தையும் அவனிடத்திலே நாம் கேட்க வேண்டும் என்பதை நாம் படிப்பினையாக பெற வேண்டும். இரண்டாவது படிப்பினை, அல்லாஹ் அல் ஃபத்தாஹ்வாக இருக்கிறான். எனவே நாம் அவனிடத்திலே இந்த தீ துன்யாவையும் தீனையும் துன்யாவையும் இன்னும் ஆகிரத்தையும் அவனிடத்திலே நாம் கேட்டு பெற வேண்டும். ஏனென்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இந்த துவாவை செய்வார்கள். அல்லாஹும்ம அஸ்லிஹ் லீ தீனி அல்லதி ஹுவ இஸ்மத்து அம்ரி, என்னுடைய விவகாரங்களிலேயே தலைமையானதாக இருக்கக்கூடிய அந்த என்னுடைய மார்க்கத்தை யா அல்லாஹ் எனக்கு சீர்படுத்துவாயாக.
வஅஸ்லிஹ் லி துன்யாய அல்லதி ஃபீஹா மஆஷி, நான் வாழக்கூடிய என்னுடைய இந்த உலகத்தையும் எனக்கு சீர்படுத்தி தருவாயாக. வஅஸ்லிஹ் லி ஆஹிரத்தி ஆஹிரத்தில் லதி ஃபீஹா மஆதி, நாளை நான் மீண்டு செல்ல இருக்கக்கூடிய ஆகிரத்தையும் எனக்கு சீர்படுத்துவாயாக. சுபஹானல்லாஹ். வஜ்அலில் ஹயாத்த ஜியாதத்தன் லி ஃபி குல்லி கைர், இந்த வாழ்க்கையை நல்ல விஷயங்களை செய்யக்கூடியதாக, அதிகமான நல்ல விஷயங்களை செய்யக்கூடியதாக இந்த வாழ்க்கையை எனக்கு அமைத்து தருவாயாக. வஜ்அல் மௌத்த, என்னுடைய மரணத்தை ராஹத்தன் லி மின் குல்லி ஷர், எல்லா தீங்குகளிலிருந்தும் ராஹத்தானதாக என்னுடைய மரணத்தை நீ ஆக்குவாயாக என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். இந்த ஹதீஸ் சஹி முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே நாம் அல்லாஹ்விடத்திலே தீனையும் துன்யாவையும் ஆகிரத்தையும் சீர்படுத்துவதற்காக அல் ஃபத்தாஹ்வாக இருக்கக்கூடிய அந்த வல்லவனிடத்திலே நாம் கேட்டு பெற வேண்டும். ஏனென்றால் அவன் எல்லாவற்றையும் விசாலமாக திறக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனாக அல் ஃபத்தாஹ்வாக அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நாம் அறிய வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அல் ஃபத்தாஹ், அவன் திறக்கக்கூடியவன், அவன் உதவக்கூடியவன், அவன் யா தன்னுடைய அடியார்களுக்கு தீ நாளை மறுமையிலே அடியார்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். ஏ எனவே அவனிடத்திலேயே நாம் கல்வியை கேட்க வேண்டும், ஹிதாயத்தை கேட்க வேண்டும், மார்க்க புரிதலை கேட்டு பெற்றிட வேண்டும். ஏனென்றால் மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மின் ரஹ்மா, அல்லாஹ் ரஹ்மத்தை ஒரு அடியானுக்கு கொடுக்க நினைக்கின்றான் என்றால், ரஹ்மத்தை திறக்க நினைக்கின்றான் என்றால் ஃபலா மும்சிக லஹா, யாராலும் அதை தடுக்க முடியாது. வமா யும்சிக், அல்லாஹ் யாரை தடுக்க நினைக்கின்றானோ ஃபலா முர்சில லஹு மின் பாதிஹி, அதை யாராலும் அவனுக்கு அடுத்து தர முடியாது. வஹுவல் அசீசுல் ஹக்கீம், யாவற்றையும் அடக்கி ஆளக்கூடிய நுணுக்கமிக்கவனாக அல்லாஹ் இருக்கிறான். அப்போ கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் கொடுக்க நினைப்பதை, அல்லாஹ் திறக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது, அல்லாஹ் தடுக்க நினைப்பதை யாராலும் திறந்து தர முடியாது என்பதை நாம் கவனத்திலே கொண்டு அவனிடத்திலேயே நாம் மார்க்க கல்வியை கேட்க வேண்டும், மார்க்கத்திலே புரிதலை கேட்க வேண்டும். இன்னும் ஹிதாயத்தை, ஹிதாயத்திலேயே இந்த நேர்வழியிலேயே நிலைத்திருக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவா நீ எனக்கு கொடு என்று அவனிடத்திலேயே நாம் கேட்டு பெற வேண்டும் என்பதையும் நாம் படிப்பினையாக பெற வேண்டும். மேலும் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அல் ஃபத்தாஹ் திறக்கக்கூடியவன். மேலும் மறுமை நாளிற்கு யௌமுல் ஃபத்ஹ், திறக்கப்படும் நாள், தீர்ப்பு வழங்கப்படும் நாள் என்று மறுமை நாளுக்கு யௌமுல் ஃபத்ஹ் என்று பெயர் இருக்கின்றது. எனவே அந்த மறுமை நாளுக்காக நாம் நம்மை தயார்படுத்த வேண்டும். அல்லாஹ் அல் ஃபத்தாஹ், அவன் திறக்கக்கூடியவன். மேலும் மறுமை நாள் என்பது அல் யௌமுல் ஃபத்ஹ், திறக்கப்படும் நாள், ரகசியங்கள் திறக்கப்படும் நாளான அந்த மறுமை நாளுக்காக நம்மை நாம் தயார்படுத்த வேண்டும். எப்படி தயார்படுத்துவது? நல்ல அமல்களை செய்வதன் மூலமாகவும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதிலிருந்து விலகி இருப்பதன் மூலமாகவும் நாம் அந்த மறுமைக்காக நாம் நம்மை தயார்படுத்திட வேண்டும். ஏனென்றால் அந்த நாளை மறுமை நாளிலே அங்கு சென்று ஈமான் கொள்வது என்பது யாருக்கும் எந்த பயனையும் தராது. அங்கு சென்று நல்ல அமல்கள் செய்ய ஆசைப்படுவது என்பது எந்தவித புரோஜனத்தையும் ஒருவருக்கு தராது. அல்லாஹ் சொல்லுகின்றான், குல், நபியே சொல்லுங்கள், யௌமல் ஃபத்ஹி, ஃபத்ஹுனுடைய நாளாக இருக்கக்கூடிய அந்த மறுமை நாள், திறக்கப்படும் நாள் என்பது லா யன்ஃபஉ அல்லதீன கஃபரு ஈமானுஹும், அதாவது இறை மறுப்பாளர்களுக்கு அந்த நேரத்திலே நம்பிக்கை என்பது அவர்களுக்கு பயனளிக்காது. வலாஹும் யுந்தரூன், அவர்களுக்கு எந்த அவகாசமும் வழங்கப்படாது என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஆக அந்த யௌமுல் ஃபத்ஹ், அந்த மறுமை நாள், தீர்ப்பு வழங்கப்படும் நாள், யா அனைத்து விஷயமும் திறக்கப்படும் அந்த மறுமை நாளுக்காக நம்மை நாம் தயார்படுத்த வேண்டும் என்பதையும் நாம் படிப்பினையாக பெற வேண்டும். இறுதியாக கணிதத்திற்குரியவர்களே, நாம் பள்ளிவாசலுக்குள் நுழையும் பொழுது நமக்கு இந்த துவா கற்றுத்தரப்பட்டிருக்கின்றது. அந்த துவாவை நாம் கூற வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், அல்லாஹும்ம அஃப்தஹ் லீ அப்வாப ரஹ்மதிக. பள்ளிவாசலில் நுழைந்தார்கள் என்றால் ரசூலுல்லாஹ் இந்த துவாவை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் கூறினார்கள், இதா தஹல அஹதுக்குமுல் மஸ்ஜித், உங்களில் ஒருவர் பள்ளிவாசல் நுழைகிறார் என்றால் ஃபல் யகுல், அவர் பின்வரக்கூடிய இந்த துவாவை கூற கூற வேண்டும். அல்லாஹும்ம அஃப்தஹ் லீ, யா அல்லாஹ் திறப்பாயாக, அப்வாப ரஹ்மதிக, உன்னுடைய ரஹமத்தின் வாயில்களை எனக்கு திறந்து தருவாயாக. வ இதா ஹரஜ, பள்ளிவாசலிலிருந்து யார் வெளியேறுகிறாரோ அவர் பின்வரக்கூடிய துவாவை கூறட்டும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக், யா அல்லாஹ் உன்னுடைய கிருபையை உன்னிடத்திலே நான் கேட்கிறேன் என்ற துவாவை அவர் சொல்ல வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எனவே அல்லாஹ் அல் ஃபத்தாஹ், அவன் திறந்து தரக்கூடிய திறக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனாக இருக்கிறான். எனவே பள்ளிவாசல் நுழையும் பொழுது அல்லாஹும்ம அஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக், யா அல்லாஹ் ரஹமத்தினுடைய வாசல்களை எனக்கு திறந்து கொடு யா அல்லாஹ் என்று அவனிடத்திலே நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் பள்ளிவாசலிருந்து வெளியேறும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக், யா அல்லாஹ் உன்னுடைய கிருபையை உன்னிடத்திலே நான் கேட்கிறேன் என்ற துவாவை கொண்டு நாம் பள்ளியிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் படிப்பினையாக பெற வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டோமோ அதன் அடிப்படையிலே செயல்படக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம். அல்லாஹ் அதற்குரிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹுரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.